ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டு. நைஷாமதிஸ்தாவத் உருக்ரமாங்க்ரிம் ஸ்பிருஷதி அனர்த்த அபகமோ யத் அர்த்தக மகீயசாம் பாதரஜோ அபிஷேகம் நிஷ்கிஞ்சனானாம் ந விருணீத யாவத். டிரான்ஸ்லேஷன். பௌதீக களங்கத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ள ஒரு வைஷ்ணவருடைய தாமரை பாதங்களின் புழுதியை தங்கள் உடல்களின் மேல் பூசிக்கொண்டால் அல்லாது பௌதீக வாழ்வில் அதிக நாட்டம் கொண்டுள்ளவர்களால் தமது அசாதாரணமான செயல்களுக்காக புகழப்படுபவரான பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் பற்று கொண்டவர்கள் ஆக முடியாது. கிருஷ்ண உணர்வினராகி அவரது தாமரை பாதங்களில் இவ்வாறு சரணடைவதால் மட்டுமே ஒருவனால் பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதனோட எக்ஸ்பிளனேஷன் போன ரெண்டு ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத தூளியை ஏற்றுக்கொள்வதால் ஹரே கிருஷ்ணா தூய கிருஷ்ண பக்தர்களிடம் சரணடைந்து அந்த பக்தர்களின் பாத தூளியை ஏற்றுக்கொள்வதால் மட்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். மாயையின் பிடியிலிருந்து வெளியேறுவது எப்படி என்பதை ஒருவன் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரே வழி கிருஷ்ண உணர்வினன் ஆவதுதான். அவ்வாறு மிகச் சுலபமாக கிருஷ்ண உணர்வினன் ஆவதற்கு ஒருவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுவதை மட்டுமே கடமையாக கொண்ட தன்னுணர்வு பெற்ற ஒருவரை, ஒரு மகாத்மாவை சரணடைய வேண்டும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயம் பதிமூன்றாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிம் ஆஸ்ரித்த பஜந்தி அனன்ய மனசோ ஞாத்மா பூதாதிம் அவ்யயம்.
பிருதாவின் புதல்வனே, குழப்பம் அடையாதவர்களான மகாத்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பின் கீழ் பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர். ஏனெனில் நானே ஆதி அந்தமற்ற பரமபுருஷ பகவான் என்பதை அவர்கள் அறிந்துள்ளனர். இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். எனவே தேவையற்ற துன்பங்களுக்கு முடிவு காண ஒருவன் பக்தனாக மாறிவிட வேண்டும். யஸ்யாஸ்தி பக்திர் பகவதி அகிஞ்சனா சர்வைர் குணைஸ்தத்ர சமாசதே சுரா. அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரில் மாறாத பக்தி ஸ்ரத்தை கொண்டுள்ள ஒருவன் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் தேவர்களின் எல்லா நற்குணங்களையும் சீராக வெளிப்படுத்துகிறான். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் ஐந்தாம் ஸ்கந்தம் பதினெட்டாவது அத்தியாயம் பனிரெண்டாவது ஸ்லோகமாகும். யஸ்ய தேவே பராபக்திர் யதா தேவே ததா குரோ தஸ்யைதே கதிதா ஹி அர்த்தா பிரகாசந்தே மகாத்மனக. பகவானிடமும் ஆன்மீக குருவிடமும் மனப்பூர்வமான நம்பிக்கை கொண்டுள்ள மகாத்மாக்களுக்கு மட்டுமே வேத ஞானத்தின் எல்லா கருத்துக்களும் தானாகவே வெளிப்படுத்தப்படுகின்றன. இது மேற்கூறிய ஸ்வேதாஸ்வதர உபனிஷ ஸ்லோகத்தின் பொருளாகும். யம் ஏவைஷ விருண விருணுதே தேன லப்யஸ் தஸ்யைஷ ஆத்ம விவ்ருணுதே தனும் ஸ்வாம். யாரை பகவான் தேர்ந்தெடுக்கிறாரோ அவனால் மட்டுமே பகவானை அடைய முடியும். அத்தகைய ஒருவனுக்கு தனது சுயரூபத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காட்டுகிறார். இது மேற்கூறிய முண்டக உபனிஷ ஸ்லோகத்தின் பொருளாகும். இவை எல்லாமே வேத கட்டளைகளாகும். ஒருவன் தன்னுணர்வு பெற்ற ஒரு ஆன்மீக குருவை தஞ்சமடைய வேண்டும். பௌதீக கல்விமானையோ அல்லது அரசியல்வாதியையோ தஞ்சமடையக்கூடாது. ஒருவன் ஒரு நிஷ்கிஞ்சனரை, அதாவது பக்தி தொண்டில் ஈடுபட்டு பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட்டுள்ள ஒருவரையே தஞ்சமடைய வேண்டும். அதுதான் ஆன்மீக உலகிற்கு பகவானின் இருப்பிடத்திற்கு திரும்பிச் செல்வதற்கான ஒரே வழியாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.